தமிழன் எழுத்திலும் ஆயுதம் உண்டு, அதுவே Thamizh aayudham.
அனைவருக்கும் வணக்கம். நான் சீமானிஸ்ட் செந்தில்குமார். கடந்த 16/3/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நிலம் மீட்பு நாம் தமிழர் கட்சியின் தலைமையில் 16 அமைப்புகள் சேர்ந்து ஒரு பெரும் பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்தினாங்க. இதை கண்டு மத்திய மாநில அரசுகள், ஆட்சியாளர்கள் கண்டிப்பாக மிரண்டு போயிருப்பாங்க. ஏன்னா பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள், மக்கள், தமிழர்கள் கூடினாங்க. அதில் அதை கண்டு கண்டிப்பாக வந்துட்டு திராவிட இயக்கங்களும் திராவிட கூட்டங்களும் பதறி போயிருக்கும். அதை தடுக்கிறதுக்கு பல வேலைகள் செஞ்சாங்க. அனுமதி தரல, அப்புறம் நம்ம வந்து நீதிமன்றம் போய் வாங்கணும், நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் வேறு நம் தமிழர்களை வைத்தே சில சதிகள்லாம் செஞ்சாங்க. இது எல்லாத்தையும் முறையிட்டு சீமான் அவர்கள் மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்தி காட்டினார், ஒரு பெரும் பேரணியை நடத்தி காட்டினார். பைந்தமிழருக்கான விடுதலை என்பது ஆதி தமிழர் விடுதலை இன்றி மீதி தமிழருக்கு விடுதலை இல்லை அப்படிங்கிற தலைப்பில் மிக சிறப்பான ஒரு முன்னெடுப்பு எடுத்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 16 தமிழ் இயக்கங்கள் அல்லது அமைப்புகள் கூடி பண்ணியிருக்காங்க. இது முதன்முறையாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் இந்த அளவுக்கு, இவ்வளோ பெரிய அளவுக்கு கூடியிருக்காங்க. கூடி ஒரு பெரும் எதிர்ப்பை அரசுக்கு எதிராக, குறிப்பாக திராவிடர்களுக்கு எதிராக அதை காட்டியிருக்காங்க. இதில் என்ன தெரியுதுன்னா, இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல், ஒன்று கூடுகிறார்கள். அது சீமானின் தலைமையில். அதை கண்டு திராவிடத்துக்கு நடுக்கம் ஏற்படுகிறது. அது உண்மைதான். அவர்கள் சீமானை எப்படி தடுக்கிறது, அவர் எப்படி முடக்கிறதுன்னு வழி தெரியாமல் திண்டாடுறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி மிக தீவிரமாக, மிக வேகமாக போய் கொண்டிருக்கிறது. இது திராவிடர்களுக்கு பெரும் நடுக்கத்தை கொடுக்கிறது. இந்த அன்னைக்கு நடந்த 16ஆம் தேதி நடந்த அந்த பேரணியிலையும் அந்த பொதுக்கூட்டங்களையும் கலந்து கொண்டு பேசிய அத்தனை தமிழர்களும் தமிழர் ஒற்றுமையை குறித்து குறிப்பாக பேசியிருந்தாங்க. அது மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு பெரிய விஷயமாக தமிழர்களிடையே பார்க்கப்படுது, உலகத் தமிழர்களிடையே பார்க்கப்படுது. இந்த ஒற்றுமையும் இந்த ஒருங்கிணைப்பும் வருங்காலத்தில் கண்டிப்பாக தொடரும். மேற்கொண்டு இன்னும் பல அமைப்புகள், பல இயக்கங்கள் வந்து அண்ணன் சீமான் தலைமையில் இணைஞ்சி தமிழ் தேசியத்தை மீட்டெடுக்கணும், தமிழர்களுக்கான உரிமையை மீட்டெடுக்கணுங்கிறதுல உறுதியாக நிற்பாங்க அண்ணனோட. இதை தான் பாரதிதாசன் அவர்கள் சொல்லியிருந்தார், நம் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே அப்படின்ட்டு. இங்கே இருக்க தமிழர்களை கண்டு இந்த பகைவர்கள் இன்னும் ஒழியலை, ஆனால் கொலை நடுங்கி போயிருக்காங்க. இவர்களுக்கான பயம் வந்துடுச்சு. ஒரு பக்கம் மத்திய அரசு இவர்களுக்கு, ஒன்றிய அரசு இடி ரைடு, சாராய கடையில் ரைடு, ஊழல் அப்படின்னு சொல்லி இவங்களை மிரட்டிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு பக்கம் அரசியல் ரீதியாக, உளவியல் ரீதியாக, சித்தாந்த ரீதியாக அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடி என்பது இவர்களுக்கு பெரும் குடைச்சலை உண்டாக்குறது. வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலில் இவங்களை அடித்து ஒழிக்கிறது தான் அண்ணன் சீமானுடைய முதல் வேலையாக இருக்கும். அதுக்கு நாம் எல்லாருமே உறுதுணையாக இருக்கணும். ஒற்றுமையாக நம்ம தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு உறுதுணையோடு நின்று நம்ம களத்துலேயும் வேலை செய்யணும். கொள்கை சார்ந்த அண்ணனோடு நம்ம முழுமையாக நிற்கணும். பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பல தம்பிகள், அண்ணனுடைய தம்பிகள் பலர் வெளியில் போயிருக்காங்க. வெளியில் போனவர்களெல்லாம் புரிந்து கொண்டு உள்ளே வருகிறார்கள். இன்னும் எத்தனை காலம்தான் சீமான் அவர்களை சந்தேகப்படுவது என்று அவர்கள் தமிழர்களாக நம்ம ஒன்றிணையணும், சீமானுடைய கரத்தை வலுப்படுத்தணும் அப்படின்ட்டு இன்றைக்கி எல்லாரும் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பலர் வருவாங்கன்னு செய்திகள்லாம் வருது. மகிழ்ச்சியாக இருக்குது. நாம் தமிழருடைய பலம் கூடணும், மக்களிடத்தில் நம்ம போய் சேரணும், நம்ம வென்றணும். சீமான் அவர்கள் வென்று முதலமைச்சராக ஆக வேண்டும். நான் சீமானிஸ்ட், அதை சொல்லிக்கொள்வதில் எனக்கு பெருமை உண்டு. ஏன் நான் சீமானிஸ்ட்? ஒரு உயிருள்ள ஒரு உன்னதமான ஒரு தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசியம் மட்டுமல்ல, இயற்கை உலகம் சார்ந்து அனைத்து உயிர்கள் சார்ந்து இயற்கை காடு மண் மலைன்னு எல்லாவற்றையும் பேசக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அந்த சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு அதை பின்பற்றுகிறோம் நாங்கள். அந்த சித்தாந்தம் தான் சீமானிசம். அந்த சீமானிசத்தை நாங்கள் பின்பற்றுவதால் நாங்கள் சீமானிஸ்டுகள். நான் சீமானிஸ்ட். என்னை போன்ற பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தம்பி தங்கைகள் சீமானிஸ்டுகளாக தமிழகத்திலும் உலகமெங்கும் இருக்கிறார்கள். ஆனால் பொய்மையான ஒரு சித்தாந்தம் எப்போ உண்டாகுது, எப்படி உண்டாகுது? ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் அதற்கு மாறான ஒரு மக்கள்கிட்ட ஒரு எழுச்சியை உண்டாக்கி ஒரு புரட்சியை உண்டாக்கி எந்த கொள்கையும் எந்த சித்தாந்தமும் மேலோங்கி வருதோ அப்போ அது புதிய சித்தாந்தமாக சித்தரிக்கப்படுகிறது. அந்த சித்தாந்தத்தை கட்டமைத்து கொண்டு வருபவர் அவர் பேரிலேயே அந்த சித்தாந்தம் இயங்கும், அல்லது அந்த கொள்கையின் பேரில் இயங்கும். தமிழ் தேசியம் என்பது நம்மளுடைய கொள்கை. அதை உண்டாக்கி உருவாக்கி அதை நம்மளோடு நம் எண்ணத்திலும் இரத்தத்திலும் திணித்து புகுத்தினவர் சீமான். அதனால் நாங்கள் இந்த கொள்கைகள் முழுக்க சீமானிசம், அதை பின்பற்றக்கூடிய நாங்கள் சீமானிஸ்டுகள். பொய்மையான பெரியாரிசமும் பெரியாரிஸ்டுகளையும் ஒழித்து கட்டி தமிழர்களை மீட்டெடுத்து, திராவிடத்தை ஒழித்து கட்டி தமிழர்களை மீட்டெடுக்கக்கூடிய பணியை செய்யக்கூடிய அண்ணனுடைய செயல் சீமானிசம். அதை பின்பற்றக்கூடிய நாங்கள் சீமானிஸ்டுகள். நன்றி, வணக்கம்.